2 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்துல 12வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்திலே 12வது வசனம். 16ஆம் அதிகாரம், ஸ்தோத்திரம், 12வது வசனத்தை 12வது வசனத்தை வாசிக்கும் போது, ஆசா அரசாண்ட 39ஆம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமாய் இருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளே தேடினான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். ஆசா அரசாண்ட 39ஆம் வருஷத்திலே தன் கால்களிலே வியாதி கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமாய் இருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். இந்த வார்த்தையை குறித்து அநேக நாட்கள் நான் பிரசங்கத்துல கூட சொல்லி இருக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த ஆசா ராஜா என்கிறது இவன் சாதாரணமானவன் அல்ல. ஆண்டவருடைய அற்புதத்தை நேருக்கு நேராக நீங்கள் முன்பான இருக்கிற அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது இந்த ஆசா அவன் பண்ணின ஜெபம், அவன் ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொண்ட அற்புதம், அவனுக்கு விரோதமாய் வந்த லட்சக்கணக்கான பேரை ஜெயித்தது எல்லாத்தையும் அவனுடைய ஆரம்பத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறான். ஆனா திடீரென்று அவனுடைய வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு பின்மாற்றத்திற்குள்ள போயிட்டான். இந்த பின்மாற்றத்திற்குள்ள போகும்போது அவனுக்குள்ள என்ன வந்துச்சு அப்படின்னா வியாதி வந்துருச்சு. வேதம் இந்த இடத்துல சொல்லுது, அவனுடைய காலிலே நோவு, அந்த வியாதியை கண்டு அந்த நேரத்திலும் அந்த வியாதியிலும் அவன் கர்த்தரை அல்ல பரிகாரிகளே தேடினான். அவன் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். அப்போ இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அவனுடைய கால்களிலே வந்த வியாதி எதுக்காக ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிறார் அப்படின்னா, கர்த்தரை தேடுறதற்காக அனுமதிச்சிருக்கிறார். ஆண்டவரை தேடுவதற்காகத்தான் அந்த வியாதி. அவன் உண்மையாய் ஆண்டவரை தேடி இருந்தால் அந்த வியாதி அவனுக்கு சரியாயிருக்கும். ஆனா அவன் கர்த்தரை தேடாம பரிகாரிகளையே தேடினதுனால அந்த வியாதி அவனுக்கு சரியாகலன்னு பைபிள் சொல்லுது. சோ நம்பர் 1, முதலாவதாக நீங்க கடன் வாங்கினது ஏன் தவறு அப்படின்னு கேட்டா, நம்பர் 1, உங்களுக்கு விசுவாசம் இல்லாததுனால தான் நீங்க கடன் வாங்குனீங்க. உங்களுக்கு விசுவாசம் இல்லாததுனால தான் நீங்க கடன் வாங்குனீங்க. சோ அப்போ விசுவாசம் இல்லாதது தவறா அப்படின்னு கேட்டா எஸ், கர்த்தரை நம்பாதது, கர்த்தரை விசுவாசிக்காதது தவறு. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சுற்றி நெருங்கி நிற்க, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற ஆண்டவரை பார்த்து நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையாய் ஓடக்கடவோம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை கர்த்தர் பார்க்கிறார். சோ நீங்க கடன் வாங்கினதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒண்ணு, ஃபர்ஸ்ட் நமக்கு நிறைய பேருக்கு என்ன இல்லை அப்படின்னா ஃபெய்த் இல்லை. கடன் வாங்குறதை நிரூபிக்கிற அன்பு தேவ பிள்ளையே, அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீங்க ஒண்ணு நினைச்சுக்குங்க, நீங்க கடன் வாங்குறதுக்கு வேற எதுவுமே நீங்க நிரூபிக்கங்க இல்ல. பாஸ்டர், என் பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடந்தாங்க, அந்த இடத்துல ஆபரேஷன் இம்மிடியட்டா பண்ணணும்னு அவங்க சொல்லிட்டாங்க, என் கையில வந்து காசே இல்லை, நான் போய் 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்தேன். அப்போ நான் உங்களை குற்றப்படுத்த விரும்பல. உங்க கையில காசு இருந்து நீங்க மருத்துவமனையில செலவு பண்ணிருக்கலாம், ஆனா இப்ப காசு இல்லை, காசு இல்லை. ஆனா நீங்க கடன் வாங்குவீர்களே, ஆனால் நிறைய பேரிடத்துல என்ன குறைவா மாறிச்சுன்னா ஃபெய்த்து, விசுவாசம் குறைவாய் மாறினது. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு கடினமான சூழ்நிலையில நீங்க விசுவாசத்தோட ஆண்டவர் அந்த மாதிரி வாய்ப்புகளை கொடுத்து வாங்கியிருந்தா கூட அதற்கு பிறகு அதுல இருந்து வெளியே வரக்கூடிய கிருபையும் ஆண்டவர் தர்றாரு. நிறைய பேருக்கு அந்த அற்புதத்தை செஞ்சிருக்கிறார். நம்முடைய திருச்சபையில ஒரு நாள் வந்து ஒரு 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 பிரதர் வந்து மிக ரொம்ப சிக்காயிட்டாரு. அப்போ சிக்காகும் போது அவருக்கு ஹாஸ்பிட்டலில் போகும்போது டாக்டர்கள் சொல்லிட்டாங்க, அவருக்கு கண்டிப்பா ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவருடைய மனைவி வந்து அழுறாங்க சர்ச்சில், பாஸ்டர் இந்த மாதிரி ஒரு பைசாவும் இல்லை பாஸ்டர், இப்பவே பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, நம்ம இதுக்கடையில போய் கடன் வாங்கி ஆப்ரேஷன் பண்ணுனா எப்படி நம்ம வந்து இந்த கடனை கட்டுவோம், எனக்கு ஒண்ணுமே தெரில, நம்ம ஜெபம் பண்ணலான்னு சொன்னா எங்க கணவனார் சொல்றாரு, என் மேல உனக்கு அக்கறையே இல்லை, என் மேல உனக்கு பாசமே இல்லை, நான் சம்பாரிச்சு கொடுத்ததெல்லாம் வாங்கிட்டேன்ல, இன்னைக்கு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், நான் இப்படி இப்படி கஷ்டப்படுறேன்னு சொன்னா உனக்கு என் மேல பாசம் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா அவர் மேல பாசம் இல்லாம எல்லாம் இல்லை பாஸ்டர், எனக்கு நிறைய ஃபெய்த் இருக்கு பாஸ்டர், ஆண்டவர் நிச்சயமா ஆப்ரேஷனே இல்லாம விடுதலை கொடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு பாஸ்டர். அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. அப்ப அவரிடத்துல நான் பேசினேன், பிரதர் விசுவாசிக்கலாம் பிரதர், ஆண்டவரால முடியாது எதுவும் இல்லை, கர்த்தர் உங்களுக்கு பரிபூரணமான சுகத்தை தருவார்னு சொன்ன உடனே அவர் சொல்லிட்டாரு, இல்ல இல்ல ஆப்ரேஷன் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் பரவாயில்ல, நான் சரியாயிருவேன் அப்படின்னு. அதே போல எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன், சிஸ்டர் கண்ணை மூடிட்டு சரின்னு சொல்லிருங்க, ஆண்டவருக்கு சித்தம் இல்லைன்னா தடுத்து போடுவாரு, நீங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனா அங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள போன நபரை டாக்டர் வந்து கடைசியா அந்த ரிசல்ட்டை எடுத்து பார்த்து, உங்களை யார் உள்ள வர சொன்னா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில். நீங்க எதுக்கு உள்ள வந்தீங்க, உங்களுக்கு என்ன ஆப்ரேஷன், அது தொண்டையில இருக்குது, அது பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லாமல் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள போனவரை வெளியே அனுப்பி விட்டாங்க. அவங்க வந்து கண்ணீரோட சாட்சி சொன்னாங்க, பாஸ்டர் ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்துறாருன்னு நான் என் கண் கூட பார்த்துட்டேன். இன்னைக்கும் அந்த குடும்பம் திருச்சபையில சாட்சியா தான் இருக்கிறது. ஸோ நம்பர் 1, நான் எல்லாரையுமே சொல்லலை, இந்த ஜெபத்துல இருக்கிற ஒரு சில நீங்க கடன் வாங்கினது ஏன் தப்பு அப்படின்னா, உங்களுடைய விசுவாச குறைவினால தான் நீங்க கடன் வாங்கினீங்க. கர்த்தரை நம்பாததுனால உங்களுக்கு பொறுமை வரல. கர்த்தரை நம்பாததுனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆண்டவர் செய்வார்னு வெயிட் பண்ணலாம்னு நீங்க நினைக்கல. ஆண்டவரை நீங்க நம்பாததுனால தான் நீங்க கடன் வாங்கிட்டீங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று நம்பி இருப்பீர்களே ஆனால் நீ நிச்சயமா கடன் வாங்கியிருக்க மாட்டீங்க. உங்களை அறியாமலே அந்த நெருக்கம் ஆண்டவர் மேல இருக்கிற விசுவாசத்தை குறைச்சிருச்சு. நீங்க போய் வாங்கி அந்த பணத்தை கொடுத்து இப்ப சரி பண்ணலான்னு சொல்லி நீங்க சரி பண்ணிட்டீங்க. பணத்தை கொடுத்து வாங்கிட்டீங்க, பணத்தை வாங்கி அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சிட்டீங்க. உங்களுடைய அவிசுவாசம். சோ எல்லாரும் தப்பு தான் ஆண்டவரே, தப்பு தான் ஆண்டவரே. உண்மைதானே? உண்மைன்னு நம்புறீங்களா? இங்க இருக்கிற நிறைய பேர் அப்படிதான் சிஸ்டர், பிரதர். நீங்க இன்னைக்கு வெட்கப்பட்டிருக்கிறீங்க, இன்னைக்கு நீங்க அவமானப்பட்டு போய் நிக்கிறீங்க, இன்னைக்கு மனம் நொந்து போய் இருக்கிறீங்க. நீங்க வேற எதுவுமே காரணம், அன்னைக்கு மட்டும் அந்த கடன் வாங்குறதுக்கு முன்னாடி ஆண்டவர் மேல நீங்க ஃபெய்த் வச்சிருந்தீங்கன்னா, விசுவாசத்தோட நீங்க இருந்திருந்தீங்கன்னா, நிச்சயமா சொல்றேன், ஆண்டவர் இந்த சூழ்நிலைக்கு உங்களை விட்டிருக்கவே மாட்டார், விட்டிருக்கவே மாட்டார், விட்டிருக்கவே மாட்டார். ஆண்டவர் இந்த சூழ்நிலையை உங்களை தள்ளி இருக்கவே மாட்டார். ஸோ யார் மேலன்னா கர்த்தர் மேல, கர்த்தர் மேல. உண்மையிலே நான் உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்றேன், என்னுடைய ஊழிய அனுபவத்துல இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 20 ஆண்டுகளில எந்த சூழ்நிலை வந்தாலும் யாருக்கு முன்னாடியும் போய் கை நீட்டுறத நான் வந்து விரும்பவே இல்லைங்க. எனக்கு கொடுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, மாத்துக்காக கொடுங்க, கடனா கொடுங்க, அப்புறம் தர்றேன். நிச்சயமா சொல்றேன், இல்லவே இல்லைங்க, இல்லவே இல்லை. ஒருவேளை அது கிடைக்கலன்னா கூட, ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன், ஆண்டவரே நீங்க எனக்கு கொடுங்கப்பா, நீங்க எனக்கு கொடுங்கப்பா. நீங்க ஒரு சாட்சி உங்களுக்கு சொல்றேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த இன்னைக்கு உங்களுக்கு வீடியோ எடுக்கிற இந்த கேமரா சர்ச்சில் வந்து இந்த மாதிரி ஒரு கேமரா வாங்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தோம். அப்போது அந்த நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருடத்து 6 வருடத்துக்கு முன்னாடி அன்றைக்கு இருந்த கேமராவில் ஒரு 2 கேமரா வந்து ரொம்ப ஹை ரேஞ்ச் கேமரா, அடுத்த லோ ரேஞ்ச் கேமரா, அடுத்த கேமரா தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த கேமரா. அன்னைக்கு அந்த கேமராவினுடைய விலை வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சத்துக்குள்ள அந்த கேமரா வருது.
எனக்கு ஒன்றுமே தெரில எப்படி வாங்கணும் அப்படின்னு நினச்சா, இந்த கேமரா வாங்கினா தான் அது நல்லா இருக்கும், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு அவங்க சொன்ன உடனே நான் வந்து ஒரு பேப்பரில் வந்து அதை பிரிண்ட் எடுத்து அந்த பேப்பரில் வந்து அந்த அந்த கேமரா அதுக்கு மேலே அந்த பேப்பர் மேலே அந்த படத்து மேலே கையை வச்சு, ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன், இது எங்களுக்கு பெரிய தொகை, இன்னைக்கு இருக்கிற அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அது மிகப்பெரிய தொகை, அது இவ்வளோ தொகையை கொடுத்து நாங்கள் வந்து இந்த கேமரா வாங்க முடியாது, நீங்கள் தான் இரக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த காரியத்தை ஜெபம் பண்ணிட்டு ஒரு நோட்டீஸ் போர்டில் மட்டும் இந்த மாதிரி ஆண்டவர் நமக்கு இந்த கேமரா வாங்குறதுக்காக நம்ம முயற்சி எடுக்கிறோம், தேவனே இந்த கேமராவை எங்களுக்கு தாரும் அப்படின்னு அந்த ஜெப டீம் இடத்துல ஜெபிக்கிறதற்காக நான் வந்து வச்சிருந்தேன். சர்ச்சிலையும் அனௌன்ஸ் பண்ணேன், இந்த மாதிரி நம்ம ஒரு கேமரா வாங்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்ம வந்து நிறைய விஷயத்தை ஷூட் பண்ணி நிறைய பேருக்கு ஆசீர்வாதமாக நம்ம வெளியில் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் சபையில் இருக்கிற நம்ம சபையில் இருக்கிற ஜனங்களும் வந்து ரொம்ப அன்னைக்கு நெருக்கப்படுறவங்களா இருந்ததுனால ஒரு 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா அப்படின்னு வந்துச்சு. பார்த்தா ஒரு 20,000 ரூபா தான் வந்திருக்குது. நாங்கள் வாங்க போகிற கேமரா வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபா. வந்த பணம் அன்னைக்கு வந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்தது 20,000 ரூபா வந்திருக்குது. எனக்கு அது ஒரு ஷாக்காக இருந்துச்சு. நான் என்ன நம்பினேன் அப்படின்னா, எப்படியும் நம்ம வந்து ஜெபம் பண்ணுவோம், நம்ம அனௌன்ஸ் பண்ணோன்னா ஆண்டவர் இறக்கம் செய்வார், ஜனங்கள் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு எல்லாம் நான் நிறைய இது பண்ணோன்னே 20,000 ரூபா வந்த உடனே ஷாக் ஆயிட்டேன் நான். ஆனால் அமைதியாக வச்சுட்டேன் நான். அதை குறித்து அப்படியே அமைதியாக வச்சு ஒரு மாதம் 2 மாதம் கிட்டத்தட்ட உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, அந்த கேமரா ஆண்டவரே இது உங்களுக்கு விருப்பமானதா இருந்தால் எனக்கு நீங்க தருவீங்கப்பா, இது உங்களுக்கு சித்தமா இருந்துச்சுன்னா எனக்கு கிடைக்கும், நீங்க கிடைக்கிற வரைக்கும் நான் வந்து அதை வேற எந்த விதத்திலும் நான் வாங்க மாட்டேன். நம்முடைய திருச்சபையில வந்து அது அந்த கேமரா அன்னைக்கு இருக்கிற ஸ்டுடியோ ஒரு பிரதர் வந்து சொன்னார், பாஸ்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிற 20,000 ரூபாயில கட்டி இன்னொரு 30,000 ரூபா கூட 50,000 ரூபாய் கட்டி இஎம்ஐல எடுத்துடலாம், மாதம் மாதம் இவ்வளோ கட்டிட்டோன்னா அந்த கேமரா நமக்கு சொந்தமாயிரும் அப்படின்னு இஎம்ஐ கடனுக்காக சொன்னார். என்ன என்னமோ சொன்னாங்க. ஆனால் நான் உண்மையிலே அந்த ஒரு டைம் திருச்சபையில் அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யோசித்தேன், விட்டுருவோம், கர்த்தர் பார்த்துக்கிட்டோம். பல மாதங்கள் தாண்டி அந்த ஒரு கேமராவுக்காக பல மாதங்கள் நான் வெயிட் பண்ணேன். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, என்னைக்கு ஆண்டவருக்கு அதை தரணும்னு எனக்கு விருப்பம் இருக்குதோ, இந்த ஊழியத்துக்கு ஆண்டவர் எப்ப தரணும்னு நினைக்கிறாரோ அப்ப தருவார். அது வரைக்கும் வெயிட் வெயிட். நீங்க கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா, அது 2 லட்சமோ 10 லட்சமோ 20 லட்சமோ நீங்க கொடுப்பீங்க, ஆனா நான் கடன் வாங்கி அதை வாங்க மாட்டேன்.
அது தப்பு. இன்று நான் நம்புறேன், கர்த்தர் அதுக்கப்புறம் அந்த கேமரா வாங்குறதுக்கு உதவி செய்தார். இன்றைக்கு அதன் மூலமாய் ஆயிரக்கணக்கான பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அந்த நாட்களெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா நான் நம்புறேன், அன்றைக்கு எனக்கு அந்த விசுவாசத்தை ஆண்டவர் கொடுத்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஸோ நம்பர் 1, முதலாவதாக நீங்க கடன் வாங்கினது ஏன் தப்பு அப்படின்னா, உங்களுக்கு விசுவாசம் நிறைய பேருக்கு குறைவா இருந்துருச்சு, நம்பிக்கை குறைவா இருந்துச்சு. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். நம்ம தான் நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு போயிட்டே இருக்கிறோம். ஆனா இன்றைக்கும் ஒரு கூட்டம் எந்த வியாதி வந்தாலும் மருத்துவமனைக்கு போக மாட்டோம். கர்த்தர் வச்சிருந்தா இருக்கட்டும், எடுத்துக்கிட்டா கர்த்தர் ராஜ்யத்துக்கு போவோன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போகாம 80 வயசு 90 வயசு வரைக்கும் இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த கிருபைக்காக ஆண்டவரிடத்துல கெஞ்சுறேன்.